கேளுங்க, உங்களுக்கு மைக் எடுத்தா ரிப்பேர் ஆயிடுச்சு.
சரிங்க சார். பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன், இந்த அடுக்குமுறை தான் பார்ப்பனர்கள் மனு தர்ம சாஸ்திரத்துல எழுதி வச்சிருக்கிறது. ஏன்னா யாரு எழுதுனானோ அவன் அவன் வசதிக்காக அவனை உயர்த்திக்கிறதுக்காக தான் எழுதி வச்சிருக்கிறான். அதை தலைக்கு தான் நம்ம மாத்தி எழுதிக்கலாமே தவிர நடைமுறை வாழ்க்கையில பின்பற்றுறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா திருடனா பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. சரியா? ஆஹ் வேற யாராவது
வாங்க, உங்க பேர் சொல்லுங்க. பேரு என்ன?
திலக் சார்.
ம் ஆ பேசுங்க.
திலக் சார்.
திலக் சாரதி கேளுங்க.
ஜாதிய கடவுள் கண்டுபிடிச்சாருன்னா அப்ப கடவுளை யாரு கண்டுபிடிச்சா?
ம்.
ஜாதியை யார் உருவாக்குனானோ தன்னுடைய சுயநலத்துக்காக அவன் தான் இந்த கடவுளையும் உருவாக்கி அவன் பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கான். ஆக ஜாதியை உருவாக்கணும் தான் கடவுளையும் உருவாக்கணும். ஏன்னா அவன் சொல்லி வச்சிருக்கிற பேரு தான். இங்க தமிழ்நாட்டுல இருக்கிற நீங்க கடவுள் பேரு தான் பாத்தீங்கன்னா எல்லாம் சம்ஸ்கிருத பேர்ல தான் இருக்கும். வடநாட்டுக்காரனோட இறக்குமதி தான். நீங்க இங்க தமிழ்நாட்டு கடவுள் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா இங்க காலங்காலமா இந்த நாட்டுல இந்த மண்ணுக்காக யார் உழைத்தார்களோ, இந்த மண்ணை காப்பதற்காக யார் போராடினார்களோ அவர்கள் இறந்தால் இறந்த அவர்களை புதைத்து அங்கே கல் நட்டு புதைக்கிறது தான் தமிழருடைய வழக்கம், எரிக்கிறது இல்லை. பாப்பா நெருப்பு இல்லாம எதுவுமே செய்ய மாட்டான். அது கல்யாணமா இருந்தாலும் கருமாதியா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும். ஆக இந்த புதைச்ச இடத்துல கல் நட்டு அந்த இடத்துல தான் எல்லை காத்தான், ஊர் காத்தான், சுடல மாடன் இப்படி எல்லாம் பேர் வச்சிருந்தான். இது இங்க தமிழ்நாட்டுல பழைய காலத்துல இருந்த கடவுள்கள். இவன் சொல்ற விநாயகரன், சிவன், இன்னும் விஷ்ணு இப்படின்னு சொல்ற கடவுள்லாம் எந்த பேரும் தமிழ் பேரு கிடையாது. அதனால இது எல்லாம் வடநாட்டு இறக்குமதி தான்.
ஐயா, மனசாட்சியை பத்தி சொன்னீங்க. எனக்கு வந்து ஆரம்பத்துல நான் பெரியாருடைய வழியில பின்பற்றும் போது எனக்கு பேய் பிடிச்சிருந்துச்சு. ஒரு ஆன்மீக வழிட்டு முட்டாங்க. ரெண்டு நாளா எனக்கு வகுப்பு எடுக்கிறாரு. ரெண்டு மூணு நாள் கேட்கிறாரு, என்னப்பா எதுவுமே பேச மாட்டேறாரு, கேள்வி கேளுங்க. ஐயா கடவுள் இருக்கா பாத்துருக்கீங்களா கேட்டேன். இந்த கேள்வி தான் நீ கேட்க போறேன். எனக்கு பேய் பிடிச்சிருக்கும் நம்புனீங்க, கடவுள் இருக்கு சொன்ன பார்த்தா நம்புவீங்களான்னு கேட்டேன். அப்ப அவர் என்ன கேட்டாரு, மனசாட்சி இருக்கா இல்லையான்னு கேட்டாரு. எனக்கு அந்த வயசுல புரியல, மனசாட்சி இருக்குன்னு. அப்ப எங்க இருக்குன்னா சொல்ல தெரியல. மனசாட்சி இருக்கு, அப்ப கடவுள் இருக்கு அப்படின்றாரு. அது இன்னைக்கு எனக்கு புரிதல் இல்லை. அந்த புரிதலை கொஞ்சம் நீங்க ஏற்படுத்தி விடுங்க.
அப்படியே இருக்கட்டும் ஐயா, பேசுங்க.
சரி, அப்படியே பேசலாமா? தொல்காப்பியத்துல நம்ம தமிழ்ல பழமையான நூல் தொல்காப்பியம், அதுல சொல்றாங்க, ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே, தொடுதல் என்பதுதான் முதல் அறிவு. இரண்டறிவதுவே அதனோடு நாவே, நாக்கு இரண்டாவது அறிவு. மூன்றறிவதுவே அவற்றோடு மூக்கே. நான்கறிவதுவே அவற்றோடு கண்ணே. ஐந்தறிவதுவே அவற்றோடு செவியே. ஆறறிவதுவே அவற்றோடு மனநே, நேரிதின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே அப்படின்னு சொல்றாங்க. ஒண்ணு. இன்னொன்னு, மூளையினுடைய சிந்தனையுடைய செயல்பாடுதான். அதனாலதான் சிந்திக்கிறத நிறுத்திட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இறந்துட்டா சிந்திக்கிறத நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து, நான் ஒரு உளவியல் துறை பேராசிரியர். இந்த பேய் பிடிக்கிறது அப்படிங்கறதெல்லாம் உண்மை கிடையாது. ஒண்ணு. இன்னும் சொல்லுவான், நான் பேய பார்த்தேன்னு சொல்லு நம்புவான், கடவுளை பார்த்தேன்னு சொல்லு ஒருத்தனும் நம்ப மாட்டான். ஏன்னா கடவுளை யாருமே பார்த்து பார்த்ததில்லைன்னு தான் சொல்றான். கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர். பார்த்தவன் சொன்னது கிடையாது, சொன்னவன் பார்த்தது கிடையாது, அப்படிதான் சொல்றான். அதனால பேய் பிடிக்கிறதுங்கிறது கிடையாது. மனசாட்சிங்கிறது என்னன்னா நம்முடைய சிந்தனை தான். அது இதயத்துக்கும் அதுக்கும் தொடர்பு கிடையாது. இதயம் அப்படின்னு சொல்ற நெஞ்சம் அது ஒரு பம்பிங் ஸ்டேஷன், ரத்தத்தை பம்ப் பண்ணி அனுப்புறது தான் அதனுடைய வேலை. அதனால நினைவாற்றல்லாம் இங்க கிடையாது, நினைவாற்றல் தான் மூளையில தான் சொல்றேன்.
மிக்க நன்றி ஐயா. கேள்வி இருக்கா ஐயா? வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. அடுத்த செஷன் கருத்தாளர் வகுப்பு எடுக்கிற பயிற்றுனர் காத்துட்டு இருக்காங்க, வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த மூட நம்பிக்கை ஒழிப்பு அறிவியல் ரீதியான கருத்துக்களுக்கு தான் முன்னுரிமைன்னு சொல்லிட்டு இந்திய அரசியல் அமைப்புல இடையில வந்து செக்குலரிசம், அந்த மூட நம்பிக்கை ஒழிப்புக்கான அறிவியலுக்காக தான் முன்னெடுத்து செல்லணுன்ற மாதிரி சட்டம் இருக்குது. அப்படி இருக்கும்போது பழமையான மனு தர்ம சட்டங்கள், பழமையான மனு தர்ம நூல்கள், அதை வந்து மதம் என்ற போர்வையில புனிதமாகவும் உயர்வாகவும் காட்டிக் கொள்ளுகின்ற தன்மையை அழிக்கிறதுக்கு அந்த நூல்களை எல்லாம் தடை செய்வதற்கு ஏன் ஒன்றிய அரசும் மாநில அரசுகளும் முன்வரவில்லை என்பது என்னுடைய கேள்வி. மற்றொன்று, அப்படி தடை செய்யாமல் இவ்வளவு காலம் வருவதற்கு அரசியல் வேற, அரசு இயல் வேற. அரசியல் இயல்ல உள்ளவங்க, அரசு துறையில ஒரு சார்ந்த நிர்வாகத்துறையை சார்ந்த அனைவருமே மறைமுகம் ஒரு மறைமுகமாக ஒரு வகையில் ஆதரிக்கிறார்களோ என்ற ஒரு அச்சம் ஏற்படுகிறது என்பதை தங்கள் மூலமாக கொஞ்சம் விரிவாக சொல்லும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா அரசியல் அப்பத்தி சொன்னாங்க. நான் எம்ஏ பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சிருக்கிறேன். ஒன்றிய அரசாங்கங்கிறது இன்னைக்கு உள்ள அரசாங்கம் இந்த மூட நம்பிக்கையை வச்சு மதத்தை வச்சுதான் ஆட்சி நடத்துறவங்க. அதனால அவங்க கிட்ட இந்த மாதிரி நியாயத்தை எதிர்பார்க்கறது சாத்தியம் இல்லை. மகாராஷ்டிராவுல மூட நம்பிக்கை ஒழிக்கிறதுக்காக ஜோதிடத்தை ஜோதிடத்தை தடை செய்து சட்டம் இயற்றிருக்காங்க மகாராஷ்டிரா மாநிலத்துல. அந்த மாதிரி அரசியல் சட்டம் சொல்ற அந்த ஐம்பத்தி ஒண்ணு ஏஎச் பிரிவு சொல்ற அறிவியல் மனப்பான்மை வளர்க்கணுங்கிற இந்த அடிப்படை கடமைகளை இந்திய குடிமக்கள் ஒவ்வொருவரும் பின்பற்றினாலே இது மாறும். ஆனா சட்டம் என்பது ஏட்டளவில் தான் இருக்கிறது. சட்டத்தை நான் அந்த அரசியல் சட்டத்தின் மீது உறுதி எடுத்து கடமையாற்றுகின்றேன் என்று சொல்ற தமிழ்நாட்டு கவர்னர் கூட இந்த மூட நம்பிக்கையை தான் பரப்பி கொண்டிருக்கின்றார். இந்திய நாட்டின் பிரதமர் கூட பிளாஸ்டிக் சர்ஜரி செஞ்சிருக்கிறாங்கன்றத சொல்லி இருக்கிறாங்க. இப்படி இருக்கிறவங்க எல்லாம் அறிவு குறைந்தவர்களாக இருக்கின்றாருன்னு சொன்னா அவங்க கிட்ட அறிவை பத்தி பேசும்போது அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தில் இல்லை. அதனால அவங்க தெளிவடையணும். அதுதான் சொன்னேன், எல்லோரும் அறிவுள்ளவர்களாக மாற்றி மாறிவிட்டால் இங்க ஏற்றத்தாழ்வு இருக்காது, சமத்துவம் மலரும். அதுக்கு இந்த அறிவுங்கிறது தேவை. அதுதான் சொன்னாங்க, சிந்தனையின் கூர்மையே பகுத்தறிவு. பெரியார் சொன்ன விளக்கம், சிந்தனையின் கூர்மையே பகுத்தறிவு. ஆக எல்லோரும் சிந்திக்கிறவங்களா வந்துட்டோம்னு சொன்னா நமக்கு இந்த மாற்றம் வந்துடும். இத சொன்னாங்கல்ல, எப்பொருள் இல்ல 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 இருங்க, எப்பொருள் நீங்க வேகமா போக கூடாது, அந்த குறள் படிக்கிறதே அப்படி படிக்க கூடாது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும், யார் யார் வாய் கேட்கணும்னு இல்ல, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும். அவரே சொல்லிட்டாரு, இவரே சொல்லிட்டாரு, பெரியார் கூட தான் சொல்றாரு, நான் சொன்னதெல்லாம் நீங்க நம்பாதீங்க, கடவுள் சொன்னது, மகான் சொன்னது, ரிஷிகள் சொன்னது, அவதார புருஷர்கள் சொன்னது என்று பார்க்கிறார்களே ஒழிய தன் புத்தி என்ன சொல்கிறது என்று பார்ப்பதே இல்லை. அதனால யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது. தெய்வத்தால் ஒரு ஒரு குறள் சொல்றாங்கல்ல, தெய்வத்தால் ஆஹ் தெய்வத்தால் ஆகாதெனினும் ஆகாதெனினும் படிக்கிறோம். அப்படி படிக்க கூடாது. தெய்வத்தால் ஆகாது, அது ஒரு ஸ்டேட்மெண்ட். எனினும் அது ஒரு இடைச்சொல், கன்ஜங்ஷன் சொல்ற ஒரு இடைச்சொல். அதனால தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன்மை வருத்த கூலி தரும். திருக்குறள் இப்படிதான் படிக்கணும்.
திருக்குறளை இப்படிதான் படிக்கணும், அப்பதான் சரியான பொருள் இருக்கும். இந்த பொருளை ஒழுங்கா நீங்க படிக்கணும்னு சொல்றதுதான் பகுத்தறிவு வேணும். திருமந்திரத்துல ஒரு பாட்டு சொல்லுவாங்க, குருட்டினை நீக்கும் குருவினை கொல்லார், குருட்டினை நீக்கா குருவினை கொள்வார். குருடும் குருடும் குருட்டாட்டம் ஆடி குருடும் குருடும் குழி விழுமாறே. ஏதாவது புரிஞ்சுதா? ஏதோ குருடு குருடுன்னு சொன்னீங்க. இந்த சொல் இப்பொழுது மொழியிலிருந்து விளக்கப்பட்ட சொல். உங்களுக்கான சந்தேகங்களை, மாணவர்களுக்கான சந்தேகங்களை பள்ளியில் ஆசிரியராக இருப்பவர்கள் அவங்க தீர்த்து வைக்கிற மாதிரி இருக்கணும். அப்படி தீர்த்து வைக்காம இருக்கிற ஆசிரியர் கிடைச்சாங்கன்னா மாணவருக்கும் ஒண்ணும் தெரியாது, ஆசிரியருக்கும் ஒண்ணும் தெரியாது, ரெண்டும் போயிட்டு குருடும் குருடும் குழி விழுமாறேன். அதனால அறிவுள்ள சமுதாயமா வளரணும்னு சொன்னா எப்பவுமே நமக்கு அந்த சிந்தனை ஆற்றல் ஏன், எதற்கு, எப்படி என்று கேட்க வேண்டும். இது அறிவியல் மனப்பான்மை. இதை சொன்னதுனாலதான் பெரியாருக்கு இருபத்தி ஏழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இருபத்தி ஏழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல யுனெஸ்கோல இருந்து தென்கிழக்கு ஆசியாவின் சாக்ரடிஸ் விருது கொடுத்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல பதிமூணு பத்து பதிமூணு பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு பதிமூணு பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல பெண்கள் மாநாட்டுல தந்தை பெரியார், ஏன்னா இவர் பெண்களுக்காக இதுக்கு முன்னாடியும் இப்பவும் இவரை தவிர வேற யாரும் பெண்ணுடைய உரிமைக்காக பெண்ணடிமைத்தனத்தை ஒழிப்பதற்காக யாருமே போராடினது கிடையாதுங்கிறதுனாலதான் பெண்கள் மாநாட்டுல சேர்த்து இப்படி அவங்களுக்கு அந்த தந்தை பெரியார்ன்றதை விருது கொடுத்திருக்காங்க. பதிமூணு பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு.
மிக்க நன்றி ஐயா. பொறுமை, அடுத்தடுத்த செஷன் இருக்கு, வாங்க. ஆஹ் கேளுங்க கேளுங்க கேளுங்க.
நிறைய பேருக்கு வந்து இப்ப நீங்க சொல்லும் போது இந்த பயிற்சிக்கு தான் எனக்கு அந்த திருமணத்தில் நடக்கக்கூடிய மந்திரத்துக்கான பொருள் தெரிஞ்சது. நிறைய பேருக்கு பொருள் தெரியாமலேயே, பெண்களாக இருக்கட்டும் படித்தவர்களாக இருக்கட்டும், பொருள் தெரியாமலேயே இருக்கு. இந்த பயிற்சி பொருள் இந்த பொருள் இந்த பொருள் தெரிஞ்சது. இன்னும் என்னன்னா, ஆஹ் தெய்வத்தால் ஆகாது. இப்ப நடந்துகிட்டு இருக்கிற பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளுக்கு முழுக்க முழுக்க தெய்வத்தால் ஒன்றுமே ஆகாது என நிறைய பேர் சொல்றாங்க. அதனால இதை முற்றிலும் ஏற்றுக்கொள்கிறேன்.
இந்த தெய்வத்தால் ஆகாது அப்படிங்கிறது தான் இயல்பானது. அது மட்டும் இல்லாம பெண்களுக்காக அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த நிலையிலும் ஆண்களால உங்களுக்கு உரிமை கிடைக்கும்னு நீங்க எதிர்பார்க்க கூடாது, உங்களுடைய உரிமைக்காக நீங்க போராடணும்னு பெரியார் சொன்னார்.
ஒண்ணு. இன்னொன்னு, இந்த திருமண மந்திரத்துல இப்படி எல்லாம் சொல்றாங்கன்னு தெரியாதுன்னு சொன்னீங்க. இத தமிழ்ல சொன்னாங்கன்னா உங்களுக்கு புரியும். சேலத்துல நடந்த ஒரு திருமண நிகழ்ச்சியில நாவலர் சோமசுந்தர பாரதியார் போய் கலந்துகிட்டு இருக்காரு. அங்க ஐயர் மந்திர மந்திரம் சொல்லிட்டு இருக்காரு. இவர் உட்கார்ந்து கேட்டு இருந்தவரு எழுந்து போயிட்டு ஐயரை பலார்னு ஒரு அறை விட்டாரு. ஏங்க ஐயர் மந்திரம் சொல்றது உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க கவனம் இருங்க, எதுக்குங்க அவரை போய் அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது நாவலர் சோமசுந்தர பாரதியார் பன்மொழி புலவர், சமஸ்கிருதம்லாம் தெரிஞ்சவர், கருமாதியில சொல்ல வேண்டிய மந்திரத்தை இங்க கல்யாணத்துல வந்து சொல்லிட்டு இருக்காண்டாங்க. நீங்க சிரிக்கிறீங்க, அவங்களுக்கு எவ்வளவு வேதனையா இருந்திருக்கும். நீங்க கோவிலுக்கு போயிட்டு மந்திரம் கொடுக்க சொல்றீங்களே, பாப்பா அர்ச்சனை டிக்கெட் வாங்கிட்டு உள்ள போயிட்டு நீங்க நல்லா இருக்கணும்னு சொல்றானா, உங்களை திட்டி சொல்றானான்னு உங்களுக்கு தெரியுமா? கோவில்ல சொல்ற மந்திரத்திலையும் உங்களை இழிவுபடுத்துற நிலையில தான் மந்திரம் சொல்றான். ஓம் நமோ ஏக மாதா பகோபிதா சர்சூத்தராய நம. ஏக மாதா, மாதானா ஏக மாதானா ஒரு அம்மா, பகோ பிதா, பிதானா அப்பா, பகோ பிதானா பல அப்பா. ஒரு அம்மாவுக்கும் பல அப்பாவுக்கும் பிறந்த இப்படி ஒரு இழிவுபடுத்தக்கூடிய நிலைதான் உங்க வழிபாட்டிலையும் இருக்கு. இப்படி இருக்கலாமா? திருமண மந்திரம் மட்டும்தான் உங்களுக்கு தெரிஞ்சது. கருமாதி மந்திரத்துல எவ்வளவு இழிவுபடுத்துறான் தெரியுமா? கருமாதி மந்திரத்துல ஐயர் வந்து மந்திரம் சொல்றான்னு சொன்னா அந்த மந்திரத்துல எங்க அப்பா இவருதான்னு எனக்கு தெரியாது, எங்க அம்மா என்னை யாருக்கு பெற்றெடுத்தாங்களோ நான் கொடுக்கிற இந்த இந்த பொருள் எல்லாம் அவங்களுக்கு போய் சேர வேண்டியது. அப்ப என்ன சொல்றான்? அம்மாவை எவ்வளவு கேவலப்படுத்துறான். இது சமஸ்கிருதத்துல மந்திரம் இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியல. இன்னும் அந்த கருமாதி மந்திரத்துல சொல்றது, கோதானம் சமர்ப்பியாமே, பூதானம் சமர்ப்பியாமே, புஷ்பதானம் சமர்ப்பியாமே, சொர்ணதானம் சமர்ப்பியாமே, வஸ்திரதானம் சமர்ப்பியாமே, கன்னியாதானம் சமர்ப்பியாமே. ஏதாவது புரிஞ்சுதா? இதுல சொல்றான் ஒண்ணு ஒண்ணு தானமா கொடுங்கன்னு. அப்ப என்ன பண்றாங்க? ரெண்டு ரூபாய் காசு எடுத்து போடுறாங்க, இல்ல அஞ்சு ரூபாய் காசு கொடுக்குறாங்க. கொடுக்குறாங்கல்ல, கொடுத்திருப்பீங்க. கோதானம் சமர்ப்பியாமே, பசுமாட்டை தானமா கொடுங்க, அதுக்கு ரெண்டு ரூபாய் கொடுக்குறான். அந்த பசுமாட்டு சாணியில தட்டுற வரட்டி கூட ரெண்டு ரூபாய்க்கு வராது.
பூதானம் சமர்ப்பியாமி, பூதானம்னா பூமியை தானமா கொடுங்கன்னு அர்த்தம். அதுக்கும் கொடுக்குறான், ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா கொடுக்குறான். ஒரு செங்கல்ல கூட பத்து ரூபாய் இருந்தா கூட வாங்க முடியாது. சொர்ண தானம் சமர்ப்பியாமே, சொர்ணம்னா தங்கம், தங்கத்தை தானமா கொடுங்க. இப்படி ஒரு ஒரு பொருளா கேட்கிறான். வஸ்திர தானம் சமர்ப்பியாமே, துணியை தானமா கொடுங்க, இதெல்லாம் கூட பரவாயில்லைங்க. கன்னிகா தானம் சமர்ப்பியாமே, உங்க வீட்டு கன்னி பொண்ணு தானமா கொடுங்க, அதுக்கும் நம்மால் பத்து ரூபாய் காசு கொடுக்குறான்னா, ஆக நம்முடைய பெண்களை எந்த அளவுக்கு இழிவுபடுத்துறாங்க மந்திரத்தின் பேரால், பக்தியின் பேரால், நீங்க வச்சிருக்கிற அந்த நம்பிக்கையின் பேரால். எல்லாம் தானே நம்புறீங்க. ஐயர் வந்தாருன்னா மந்திரம் சொன்னார்னா நமக்கு நல்லது நடக்கும், எல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி. ஆனா ஐயர்ல ஒரு ஜாதி கிடையாது, நாற்பத்தி மூணு ஜாதி இருக்குன்னு அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க. நாற்பத்தி மூணு ஜாதி இருக்கு இங்க தமிழ்நாட்டுல மட்டும். பெரியார் இதை பதிவு பண்ணியிருக்காரு. அப்போ இந்த சாதியின் பெயரால், நம்ம மக்களுடைய நம்பிக்கையின் பெயரால், மூட நம்பிக்கையின் பெயரால், மதத்தின் பெயரால் நம்முடைய மக்களை எல்லாம் சமஸ்கிருத மந்திரங்கிறத சொல்லி இழிவுபடுத்துகின்ற கேவலமான நிலைதான் இங்க இருந்துகிட்டு இருக்கு. இதை தமிழ்ல சொல்ல முடியுமா? இந்த மந்திரங்களை அப்படியே தமிழ்ல சொல்ல முடியுமா? பெரியார் தான் அப்ப புத்தகம் போட்டாங்க. பாப்பா போட்ட புத்தகத்தை விவாக சுபமுகூர்த்த போதினி அப்படின்னு ஒரு புத்தகம் அவங்க எழுதுனத தமிழ் மொழிபெயர்ப்ப அப்படியே பெரியார் எடுத்து போட்டிருக்காங்க. அதனுடைய அந்த எழுத்துக்கள் எல்லாம் சுயமரியாதை திருமணம் ஏன் அப்படிங்கிற புத்தகத்துல இருக்கு, பெரியார் போட்ட புத்தகத்துல. சுயம் தமிழர் தலைவர் வீரமணி எழுதுன அந்த புத்தகத்துல இருக்கு. நீங்க வாங்கி படிச்சு பார்க்கலாம். எல்லாம் ஒரே நேரத்துல சொல்லிட முடியாது. இதெல்லாம் பல புத்தகம் சொல்றோமா, நீங்க வாங்கி படிங்க. இந்த அளவுக்கு இழிவுபடுத்தக்கூடிய நிலையில இருந்து நாம விலகணும்னு சொன்னா நாம இந்த மதத்திலிருந்து வெளியில வரணும். மத கருத்துக்களை நாம பின்பற்றக்கூடாது. அப்ப நாம இந்த மதத்திலே இருந்தோம்னா, அம்பேத்கர் வெளியில போயிட்டாரு பேசினாரு சரி அப்படின்னு சொன்னா, அம்பேத்கர் வெளியில போயிட்டாருன்னா இந்து மதத்தை பத்தி பேசினா ஒரு பௌத்த இந்து மதத்தை விமர்சிக்கிறான்னு நாளைக்கு செய்வான். அதனாலதான் பெரியார் இந்த இருக்கிற சுத்தம் பண்றதுன்னா நானு இங்க இருந்தாதான் நான் சுத்தம் பண்ணணும், வெளியில போயிட்டுனா என் வீட்டுக்குள்ளார நீ எப்படிடா வரலாம்னு அவன் கேள்வி கேட்பான் அப்படின்னு பெரியார் சொன்னார். அதனால படிங்க, நிறைய செய்திகள் சின்ன சின்ன புத்தகமா பெரியாருடைய வெளியீடுகள் இருக்கு திராவிடர் கழகத்துல. தோ இவங்க தோழர்கள் இருக்காங்க, இளவரசி இருக்காங்க, வீரமணி ஐயா இருக்காங்க. நீங்க அவங்க கிட்ட நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு புத்தகம் தெரிவிச்சு தருவாங்க. வாங்கி படிங்க. மனிதர்களாக சமத்துவமாக ஏற்றத்தாழ்வு இல்லாம நாம இருக்கணும். நமக்கு கீழே ஒருத்தன் இருக்கிறான்னு நீங்க நினைச்சீங்கன்னா அப்போ நமக்கு மேல ஒருத்தர் இருந்து நம்மளை அடிமைப்படுத்துறான்னு பொருள். அடுத்தது, அவங்களை நீங்க பிராமணர்கள்னு நீங்க சொன்னீங்கன்னா நினைச்சீங்கன்னா நீங்க சூத்திரர்கள், தெவடியாள் மக்கள்னு அர்த்தம். இந்த இழிவு வேணாம்னு சொன்னா அவனை கூப்பிடாத. பெரியார் சொல்றது, நீ கோவிலுக்கு போவாத, நெத்தியில குறி போடாத, அவன்கிட்ட நீ தட்டு கொடுத்து நீ அர்ச்சனை பண்ணாத, என்ன நீ சொன்ன அவன் அந்த மந்திரம் சொல்லுவான், உனக்கு இழிவு, கேவலம். இந்த இழிவிலிருந்து வெளியில வரணும் அப்படிங்கறதான் பெரியாருடைய ஒரே கொள்கை. தன்னுடைய தொண்ணூத்தஞ்சு ஆண்டு காலத்திலும் அவருடைய முக்கிய முதன்மையான தலையாய கொள்கை எதுன்னா ஜாதி ஒழிப்பு தான் அவருடைய கொள்கை. அதை ஒட்டி தான் மத்த எதுவா இருந்தாலும். இந்த ஜாதி ஒழிஞ்சதுன்னு சொன்னா அப்ப சமத்துவம் வரும். அதுக்கான மனப்பக்குவம் ஒவ்வொருத்தருடைய உள்ளத்திலையும் வரணும்னா நீங்க சிந்திங்க, அறிவு கொண்டு வாங்க, அந்த பகுத்தறிவுங்கிறத பகுத்தறிவு கண்ணோட்டத்தோட பாருங்க, அப்பதான் நீங்க வளர முடியும், அப்பதான் சமத்துவம் கிடைக்குங்கிறது தான் பெரியாருடைய வாழ்நாள் கொள்கை. அததான் திராவிடர் கழக தலைவர் அவர் என்னைக்கும் உலகம் முழுக்க போனாலும் இதுதான் சொல்றாங்க. நன்றி.
மிக்க நன்றி ஐயா. இன்னும் ஏராளமான தகவல்.